கொரோனாவுக்கு பின் அமைப்பு சாரா துறையில் வேலை வாய்ப்புகள் குறைந்துள்ளதாக தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ள நிலையில் கொரோனாவுக்கு முந்தைய நிலையை மீட்டெடுப்பதில் ஒன்றிய அரசு தோல்வியடைந்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
தற்போது அமைப்புசாரா துறையின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான அறிக்கையை தேசிய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அமைப்புசாரா துறையில் வேலைவாய்ப்புகள் சரிவை சந்தித்துள்ளன. கொரோனா பேரிடருக்கு முன்பான இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கான ஆய்வறிக்கையின்படி பதினோரு கோடியே பதிமூன்று லட்சமாக இருந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை தற்போது வெளியாகியுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வரையிலான காலத்தில் பத்து கோடியே தொன்னூற்று ஆறு லட்சமாக சரிந்துள்ளது. இந்த ஓராண்டில் ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்த நிலையிலும் ஒட்டுமொத்த வேலைவாய்ப்பு குறைந்துள்ளதாக புள்ளியியல் அலுவலகம் கூறியுள்ளது. கொரோனா மட்டுமின்றி பண மதிப்பிழப்பு மற்றும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு நடவடிக்கைகளால் சிறு தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதுவே வேலைவாய்ப்புகள் குறைய காரணமாக அமைந்துள்ளதாகவும் புள்ளியியல் துறைக்கான நிலைக்குழு தலைவர் பிரணாப் சென் கூறியுள்ளார். சராசரியாக ஆண்டுக்கு இருபது லட்சம் நிறுவனங்கள் அதிகரித்ததை கணக்கில் கொண்டால் இப்போது ஏழரை கோடி நிறுவனங்கள் இருந்திருக்க வேண்டும் என்றும், ஆனால் நெருக்கடி காரணமாக சுமார் ஒரு கோடி நிறுவனங்கள் குறைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நிறுவனங்களின் எண்ணிக்கை மற்றும் வேலைவாய்ப்புகள் குறைந்தாலும் நிறுவனங்களின் மொத்த சொத்து மதிப்பு பதினோரு லட்சம் கோடியிலிருந்து பதினைந்து லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாகவும் புள்ளியியல் அலுவலக ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. அமைப்புசாரா துறையில் கொரோனாவுக்கு முந்தைய நிலைமையை மீட்டெடுப்பதில் ஒன்றிய அரசு தோல்வியடைந்து விட்டதாக மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் மக்களின் துயரங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் புகார் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.